நிலவு. நிலவு எப்படி உருவாகியது என்பது பற்றி ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறினாலும் கெயின்ட் இம்பாக்ட் தியரி பொதுவான கருத்தாக உள்ளது. கெயின்ட் இம்பாக்ட் தியரி என்பது 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பூமியில் இருந்து தோன்றியது நிலவு என்பதே ஆகும். நமது சூரிய குடும்பத்தில் மொத்தம் 64 நிலவுகள் உள்ளன. பூமிக்கும் புளூட்டோவிற்கும் ஒரு நிலவு, செவ்வாய் கிரகத்திற்கு 2 நிலவு, நெப்டியூன் கிரகத்திற்கு 8 நிலவுகள், ஜூபிட்டர் கிரகத்திற்கு 16 நிலவுகள், யுரேனஸிற்கும் சனி கிரகத்திற்கும் 18 நிலவு. கேனிமிட் என்ற நிலவே நமது சூரிய குடும்பத்தில் உள்ள நிலவுகளிலேயே மிகவும் பெரியது. இந்த நிலவு ஜூபிட்டர் கிரகத்தின் நிலவு என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது நம்முடைய நிலவு பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நமது நிலவு பூமியில் இருந்து 3,84,400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பூமியில் இருந்து நிலவிற்கு செல்ல 60 மணி நேரம் ஆகும். நிலவு ஒவ்வொரு வருடமும் 3.8 சென்டிமீட்டர் பூமியை விட்டு விலகி செல்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நிலவில் மனிதன் முதன் முதலில் கால் பதித்தது 20 ஜூலை 1969ஆம் ஆண்டு. கால் பதித்தவர் Neil Armstrong.
It's one small step for man, one giant leap for mankind.
ஆர்மல் கொலைட் என்ற கனிமம் நிலவில் இருந்து கொண்டு வரப்பட்டது. இந்த கனிமம் பூமியில் இல்லாத ஒரு கனிமம். நிலவில் ஈர்ப்பு விசை 6 மடங்கு குறைவு. அதனால் நிலவில் எடை அதிகமுள்ள ஒருவர் தன்னுடைய எடையை பார்த்தால் குறைவாக இருக்கும். பூமியில் கடலில் அலைகள் ஏற்படுவதற்கு நிலவின் ஈர்ப்பு விசையே காரணம். நிலவில் கால் பதித்த ஆம்ஸ்ட்ராங்கின் கால் தடம் மில்லியன் வருடங்களுக்கு அப்படியே இருக்கும். ஏனெனில் நிலவில் காற்று வீசுவதில்லை. நிலவில் சிறிய அளவிலேயே வாயுக்கள் இருக்கிறது. அப்பல்லோ விண்கலத்தை நிலவில் இறக்கிய போது அந்த வாயு இருமடங்காக உயர்ந்தது. 1835இல் நியூயார்க் சன் செய்தித்தாளில் வௌவால் போன்ற இறக்கைகள் கொண்ட மனிதர்கள் வாழ்வதாக வெளியிட்டனர். இந்த கதை சில வாரங்கள் மக்களால் நம்பப்பட்டது.